எதிர்கட்சிகள் பூரா வேடிக்கை காமெடி பீஸாக மாறிடுச்சு. அது பர்டிகுலராக பாஜகவில் இருக்கிற கூட்டமே பெரிய காமெடி பீஸாக இருக்குது. அண்ணாமலை காமெடி இப்போ தான் முடிஞ்சுது. அந்த சாட்டை அடி காமெடியெல்லாம் ஒரு வழியாக இப்போ தான் முடிஞ்சுது. அடுத்த ஜோக்குக்கு ரெடியாக இல்லைன்னு பார்த்தா கா இப்போ குஷ்பூ காமெடி வந்துருக்குது. வடிவேலு இப்போ சினிமாவில் வராத அந்த குறையை ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கிறவர் வந்து சரிப்படுத்திக்கிட்டு வந்து அண்ணாமலை தான். அவரை மாற்றினாக்கா என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வேலை போயிடும். எனக்கு என்னுடைய எனக்கு பர்சனல் லாஸ் ஆகும். அவர் இருந்தால் அவர் இருக்கணும், சீமான் இவங்கெல்லாம் இருந்தால் தாங்க எங்களுக்கு பொழப்பே ஓடும். கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளில் வெளி வரும்பாங்க. இவங்களுக்கு எட்டு நிமிஷத்தில் வெளி வந்துடுது. பிரியாணிக்காக கூட்டின கூட்டமில்ல, ஃப்ரைட் ரைஸுக்காகவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்காக கூட்டின கூட்டம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். நடுங்கிட்டாங்க தெரியுமில்ல, வடிவேல் மாதிரி விவேக் மாதிரி தான் பயந்து நடுங்கிட்டாங்க தெரியுமில்ல. நான் வந்த நல்லா கேட்டுவிட்டேன்ல, அதனால் சும்மா இது உதாரணம் விட்டுக்கிட்டு சுத்தாது. என்ன பண்ணுறது? போராட்டத்துக்கு விளம்பரமும் இல்லை, மக்கள் ஆதரவும் இல்லை. நாடாளுமன்றத்தில் நாற்பது உட்காந்துட்டாங்க, சட்டமன்றத்துலேயே அது மாதிரி வந்து உட்காந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அது செல்வாக்கு குறைக்கிறதுக்காக வஜ்ராயுதமாக கிஜராயுதமாக ஏதோ சொல்லுவாங்களே சிவதனுசு அந்த மாதிரி அவங்கக்கிட்ட இருக்கிற ஆயுதம் அமலாக்கத்துறை, அதை வச்சுட்டு ஆடுறாங்க. வரிசையாக வரும். துரைமுருகன் வீட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க, வரிசையாக போய் வரும். ஸ்டாலின் வீட்டு கூட வரும். இந்தியாவிலே இருக்கிறது ரொம்ப யோக்கியமான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பானி அதானி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. மற்ற எல்லார் வீட்லையும் ரைடு போயிருக்குது. அம்பானி அதானி வீட்டில் எதுவும் ரைடு போகலையே. அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போன நட்சத்திரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பத்து கோடி பன்னெண்டு கோடி கொடுத்ததா சொல்கிறாங்க. அவ அந்த அங்கே வந்து ஒரு ரைடு நடந்ததா?
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். குஷ்பூ அவர்களுடைய தலைமையில் மதுரையில் கண்ணகி சிலம்போட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. அவங்க பல்வேறு விஷயங்களை குஷ்பூ பேசினாங்க. இது பிரியாணிக்காக கூடின கூட்டம் கிடையாது, இந்த கூட்டத்தை பார்த்து திமுகவே பயந்துச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை பேசினாங்க. அந்த போராட்டத்தில் போலீஸ்காரங்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்கெல்லாம் கைது பண்ணாங்க. அதில் ஒரு சிலர் வந்து கண்ணீர் விட்டு அழுதாங்க. அவங்கள விசாரிக்கும் பொழுது எங்களை திருநெல்வேலியிலேருந்து கூட்டு வந்தாங்க, நாடக நாங்கள் வந்து ஒரு நாடக கலைஞர்கள், கண்ணகி வேஷம் போட கூட்டு வந்தாங்க, உடனே முடிஞ்சிடும் நீங்கள் கிளம்பலான்னு சொன்னாங்க, இப்போ எங்களை கைது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரே அழுகை. அது போன்ற வீடியோக்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப காமெடியாக பகிரப்படுது. உங்களுடைய பார்வை?
எதிர்கட்சிகள் பூரா வேடிக்கை காமெடி பீஸாக மாறிடுச்சு. அது பர்டிகுலராக பாஜகவில் இருக்கிற கூட்டமே பெரிய காமெடி பீஸாக இருக்குது. அண்ணாமலை காமெடி இப்போ தான் முடிஞ்சுது. அந்த சாட்டை அடி காமெடியெல்லாம் ஒரு வழியாக இப்போ தான் முடிஞ்சுது. என்னடா ஒரு ஜோ அடுத்த ஜோக்குக்கு ரெடியாக இல்லைன்னு பார்த்தா கா இப்போ குஷ்பூ காமெடி வந்துருக்குது. பாருங்களேன், பிரியாணிக்காக கூட்டின கூட்டம் இல்லை. அப்போ நீ வே அப்போ நீ வேறு ஏதோ சாப்பாடு போட்டிருக்க, பிரியாணிக்கு பதிலாக வேறு ஃப்ரைட் ரைஸ் கொடுத்துருக்கேன்னு தெரியுது. அதுக்கு தான் வந்திருக்காங்க. இப்போ வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சுங்க. கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளில் வெளி வரும்பாங்க. இவங்களுக்கு எட்டு நிமிஷத்தில் வெளி வந்துடுது. இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு இல்லை, ஆளை வச்சு கூட்டிட்டு வந்திருக்காங்க. பிரியாணிக்காக கூட்டின கூட்டமில்ல, ஃப்ரைட் ரைஸுக்காகவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்காக கூட்டின கூட்டம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் அது. ஆக இவங்க பின்னாடி யாரும் இல்லை, சும்மா ஒரு ஒரு பத்திரிகைகளில் செய்தி வரணுங்கிறதுக்காக இந்த ஷோ நடத்திருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த ஷோ ஓவர். அடுத்த காமெடி இப்போ நமக்கு தயாராகிடுச்சு, அவ்வளோதான்.
இல்லை குஷ்பூ நீங்கள் சொல்கிறீங்க ரொம்ப உணர்வுபூர்வமாக மதுரையை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் கண்ணகி சிலம்போட போராடுறாங்க. மதுரையை வந்து அந்த கண்ணகி வரலாறு மீண்டும் கொண்டு வரணும் தமிழ்நாட்டில், ஒரு உணர்வுபூர்வமான போராட்டம் அப்படிங்கிறாங்க.
அந்த தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, மொத்தம் இந்தியாவுக்கே கொண்டு வரணும். அப்போ தான் மோடி அமித்ஷாவையெல்லாம் பிடிக்க முடியும். அது அவங்க வந்து இன்டைரக்டாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, ஆடிக்கிட்டே இருக்க முடியாது, என்றைக்கா ஒரு கண்ணைக்கு அங்கேயும் வருவா ஜாக்கிரதைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போராட்டத்தை எதுக்காக நடத்துனாங்க?
பாலியல் வன்கொடுமை, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி.
அண்ணா யூனிவர்சிட்டி அது கவர்னர் மாளிகை முன்னாடி இல்லை நடத்தணும். அது ஏற்கனவே வந்து கோர்ட்டு சொல்லிடுச்சு, அதை பற்றி பேச வேணாம் நம்ம. அதனால் எப்போ அந்த அது கோர்ட்டே தெளிவாக சொல்லியிருக்காங்க, இந்த போராட்டங்கள்லாம் விளம்பரத்துக்காக பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுதான் கோர்ட் சொல்கிறதுக்கு பிறகு இது நாம் ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கோர்ட்டே தெளிவாக சொல்லிடுச்சு, இந்த போராட்டங்கள்லாம் விளம்பரத்துக்காக பண்ணுது, இந்த பெண்களுடைய பாதுகாப்பை நீ உறுதி செய்வியான்னு கேட்டாங்க போராடுறவங்கள. பதில் இல்லையே இந்த கேள்விக்கெல்லாம். அதை குஷ்பூ சொல்லிடணும். சரி, அதுதான் அவங்க வந்து குவார்ட்டர் குவார்ட்டரும் பிரியாணிக்கு பதிலாக ஃப்ரைட் ரைஸும் கூட்டு வந்திருக்க கூட்டம்னு அவங்களே சொல்கிறாங்க. அப்புறம் அந்த மாதிரி கூட்டத்துக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாவம் குஷ்புவுக்கு நம்முடைய அனுதாபங்கள்.
கலைஞருக்கு பிறகு கண்ணகியை நினைவுபடுத்துகிறாங்க குஷ்பூ.
இந்த கண்ணகிக்கு வந்த சோதனை தான், வேறு ஒன்றும் இல்லை. க கண்ணகி எதுக்காக கண்ணகி நம்ம பாவம் இது பண்ணுறோமோ அதை வந்து இவங்க இவங்க கையில தான் கண்ணகி சிக்கிக்கிட்டு இதாக அவஸ்தைப்படுத்த பார்க்கும்போது கண்ணகி நினச்சா தான் வருத்தமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் சொல்ல முடியும்.
திமுக பயப்படுறாங்க அந்த பாஜகவுடைய போராட்டத்தை பார்த்து. மிகப்பெரிய
வேறு வேறு என்ன இவ்வளோ செலவு பண்ணியாச்சு, ஒரு ஒரு சலசலப்பும் காணேன்னா என்ன தான் பண்ணுறது? நடுங்கிட்டாங்க தெரியுமில்ல, வடிவேல் மாதிரி விவேக் மாதிரி தான் பயந்து நடுங்கிட்டாங்க தெரியுமில்ல. நான் வந்த நல்லா கேட்டுவிட்டேன்ல, அதனால் சும்மா இது உதாரணம் விட்டுக்கிட்டு சுத்தாது, என்ன பண்ணுறது? போராட்டத்துக்கு விளம்பரமும் இல்லை, மக்கள் ஆதரவும் இல்லை. திமுக பயந்துருச்சு. சரி சரி அப்படி நினச்சிட்டு போய் அப்படி போய் சொல்லி அவங்கள உங்கள் தலைமை கிட்ட சொல்லி விட்டா காசை பிடிக்கிறதுக்கு அதுதான் வழி. ஏன்னா பாவம் க நாடக நடிகர்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கு, அவங்களுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொடுத்துருக்க வேண்டியிருக்கும், பெரும் பணம் செலவு பண்ணியிருக்கு. அதை வசூல் பண்ணுறதுக்கு திமுக நடிகடிச்சுன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா தான் ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க. இல்லாட்டி போனால் அந்த பணத்துக்கு உன் கை விட்டல போகும். அதனால் இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஏதோ இந்த முயற்சி பண்ணுங்க, அந்த பணத்தை திருப்பி எப்படியா வசூல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
இப்போ தொடர்ச்சியாக பாஜகவினர் வந்து ஒரு வித்தியாசமான போராட்டங்களை முன்னெடுக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அண்ணாமலை சாட்டடி போராட்டம், குஷ்பூ வந்து சிலம்போட கண்ணகி போராட்டம், இது போன்ற போராட்டங்கள் நடக்கிறதுக்கு காரணமாக இன்னொரு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ பாஜக தலைமைக்கு தேர்தல் நடக்குது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேர்தல் ஆணையரை நியமிச்சிருக்கிறாங்க பாஜக தலைமை. அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை எப்படியாவது மாற்றணும்னு சொல்லி தமிழிசை உள்ளிட்ட சில முக்கியமான தலைகள் வந்து எப்படியாவது போராடணும். அதனால தான் ஒரு வித்தியாசமான போராட்டத்தை பண்ணி எல்லாருமே ஸ்டன் பண்ணுறாங்க.
கவனத்தை கவர்றதுக்காக பண்ணுறாங்க. அந்த காலத்துலலாம் மக்கள் ந நலனுக்காக போராட்டம் நடத்துகிறோம், கடை எடுப்பு போராட்டம், இந்த மாதிரி ஊர்வலம் அப்படின்லாம் போவாங்க. குஷ்பூ ஒரு சினிமா நடிகை, அது சினிமா ஸ்டண்ட் அடிச்சிருக்காங்க. அவர் Annamalai known for his stunts. Petrol வெடி, போலீஸ்காரருங்க முன்னாடி பெட்ரோல் வெடி குண்டு அது மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் வந்து சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டார். அது நம்ம ஊரில் பாப்புலர். இந்த நேர்ந்துக்கிட்டு ஜாட்டையில் அடிச்சுக்கிட்டு பிச்சை எடுத்து அதை வந்து கா கோயிலில் வந்து காணிக்கை செலுத்துறதெல்லாம் நம்ம ஊரில் ரொம்ப காமன். அந்த பூஜையை அவர் எடுத்திருக்காரு. இதை பர்டிகுலராக எங்கள் கொங்கு நாட்டில் ரொம்ப இது அதை அந்த இதை வந்து அவர் எடுத்து செஞ்சுருக்காரு. அது நல்லா இது இருந்தது, நல்லா இருந்தது. இந்த ஒரு வாரம் நல்ல பொழுது ஓடிச்சு. நல்லா எனக்கெல்லாம் அதான். ஆனால் அண்ணாமலையை மாத்திரம் நான்லாம் வந்து எனக்கு பெரிய இழப்பு தான். ஏன்னா அப்புறம் இதை எப்படி டிவியில் என்னத்தை பேசுறது நான், அவர் இல்லைன்னா அவர் தான் ஏதாவது கா காமெடி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பார். அதை வச்சுட்டு நாங்களும் பொழுது ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மாற்றக்கூடாதுங்கிறது என்னுடைய பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டு பாஜக வந்து விறுவிறுப்பாகவும் காமெடியாகவும் நடத்திக்கிட்டு போகிற வடிவேலு இப்போ சினிமாவில் வராத அந்த குறையை ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கிறவர் வந்து சரிப்படுத்திக்கிட்டு வந்து அண்ணாமலை தான். அவரை மாற்றினாக்கா என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வேலை போய்டும். எனக்கு என்னுடைய எனக்கு பர்சனல் லாஸ் ஆகும். அவர் இருந்து அவர் இருக்கணும், சீமான் இவங்கெல்லாம் இருந்தால் தாங்க எங்களுக்கு பொழப்பே ஓடும். இவங்கெல்லாம் தானே தமிழ்நாட்டினுடைய அரசியலுடைய காமெடி பீஸுகள். அவங்கள வச்சா தான் பொழப்பு ஓடும்.
இப்போ அண்ணாமலை மாற்றப்படுவாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இப்போ சீக்கிரமாக தேர்தல் வரப்போகுது. அதிமுகவோட முரண்பட்டு இருக்கக்கூடிய பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள் எப்படியாவது அதிமுகவோட சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கணும்னு பாஜகவுடைய முக்கிய புள்ளிகள்லாம் நினைக்கிறாங்க. மாற்றப்படுவாரா?
சேர்ந்துங்கிறதுலாம் கிடையாது. அவங்கெல்லாம் அண்ணா அதிமுக, நாம் தமிழர், த தமிழ் தமிழ் தான் தமிழக வெற்றிக் கழகம், இது எல்லாமே பாஜகவுடைய பி டீம் தானே. அவங்கெல்லாம் எங்கே எப்படி எங்கே போயிடுவாங்க? எங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறத கூட்டணியில் இல்லாதவங்க வீட்டில் இப்போ ரெய்டு வந்துருச்சு. ஏன்னா இவங்களெல்லாம் ரெய்டு பண்ணி வச்சுக்கிட்டாங்க கையில், இந்த கூட்டத்தையெல்லாம் வச்சுக்கிட்டாங்க. ஆளுங்கட்சிக்கே இப்போ மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் இவங்கெல்லாம் அண்ணா ப பழனிசாமி வந்து அமித்ஷாவை ஏற்றுக்கிட்டு வெளியே போயிடுவாரா?
இந்த கூட்டணி இல்லைன்ட்டாங்களே.
அவங்க சொல்லியிருக்காங்க அது மாதிரி சொல்லி அப்போ தான் அந்த ஓட்டை இது பண்ண முடியும். நீ எங்க அவங்களுக்கு பாஜக வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. என்ன த தலைகளை நின்னாலும் தமிழ்நாட்டில் நமக்கு ஓட்டு விடுவாதுங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால தான் எதிர்கட்சிகள் அத்தனையும் வந்து வளைச்சி பிடிச்சிக்கிட்டாங்க பிடிச்சிக்கிட்டாங்க ஒரு சினிமா ஓரியன்டு மாநிலம் அப்படின்றத நீங்கள் ஒரு மீடியாக்கள்லாம் திருப்பி திருப்பி கொடுத்த செய்திகளால் தமிழ்நாடுனாவே உங்கள் மீடியாக்கள்னால உண்டாகிருக்கிற இமேஜ் என்னன்னாக்கா சினிமாக்காரங்க பின்னாடி போகிறவனுங்கிற ஒரு இமேஜை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க. அதை நம்பிக்கிட்டு தான் இப்போ விஜயை பிடிச்சி உள்ளே கொடுத்துருக்காங்க. அவரும் பாவம் எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து எத்தனை வசனம் தான் பேசுவார். அன்றைக்கி கவர்னரை பார்த்துட்டு வந்தார், பத்திரிகையாளர் சந்திக்கலன்னு கேட்டாங்க. ஏன்னு கேட்டாங்க. எழுதி கொடுத்ததை பேசணும், நீங்கள் பத்திரிகையாளருக்கு குறு குறுக்க கேள்வி கேட்பீங்க, பையா தெரியாது, பதில் சொல்ல தெரியாத, அதனால் தான் ஓடி போயிட்டார். அவர் எப்போவுமே வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ளே கதை எழுதுவாங்க, அந்த கதைக்கு ஸ்க்ரீன் ப்ளே எழுதுவாங்க, ஸ்க்ரீன் ப்ளேக்கு வசனம் எழுதுவாங்க, வசனத்துக்கு அப்புறம் ஒரு ரிஹர்சல் பார்ப்பாங்க, ரிஹர்சல் பார்த்துட்டு மானிட்டர் எடுத்து அப்புறம் தான் ஒரு ஸ்டேஜுக்கு வர முடியும். பத்திரிகையாளர் சந்திப்பில் கட குறுக்க குறுக்க கேள்வி கேட்டிங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே இல்லை, அது இல்லையே.
இங்கே டூப்பும் போட முடியாது, இதெல்லாம் இருக்குது இல்லை. அதனால தான் பார்க்காம போனார். இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே எதிர்கட்சிகள் பூராவும் உங்கள் இதில் இது தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள் பூராவும் பாஜக எதிர்ப்பு கூட்டணிங்கிற மாதிரி சொல்லி பாஜக எதிர்ப்பு வாக்குகள் பூராத்தையும் ப இவங்க மூணு பேர் வாங்கிட்டாங்கன்னா திமுக அந்த ஓட்டு கொஞ்சம் குறையுங்கிறது தான் அவங்களுடைய இன்றைக்கி அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அது பண்ணிகிட்டு இருக்காங்க.
அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் ரைடு, ஒரு அவருடைய பையன் அவர் வீட்லேயும் ரைடு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் ஆளுநர் வந்து டெல்லி பயணம் போனார். அப்போவே வந்து எதுக்கு போனார் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருந்துச்சு. இந்த ரைடுக்கு பின்னாடி ஆளுநர் வந்து டெல்லி அமித்ஷாட்ட போயிட்டு ஒரு சில ஃபைல்கள் கொடுத்ததாகவும், அதை தொடர்ந்து இப்போ முதல் டார்கெட்டாக அமைச்சர் துரைமுருகன் மீது ரைடு விட்டுருக்குறாங்க. இது கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இடியை வச்சு பழிவாங்கும் நடவடிக்கை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார் அந்த ரைடு?
வழக்கமாக நடக்கிறது தானே. பாஜக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அமலாக்கத்துறை அவங்க கையில் இருக்கிறதுலேருந்து அடுத்த இன்னும் ஒரு கரெக்டாக இன்னும் பன்னெண்டு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது, ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக தான் இன்றைக்கி அவங்களுக்கு இருக்கிற பெரிய தலைவலி. இந்த ரெய்டெல்லாம் நடத்தி மிரட்டி இப்போ வந்து தன்னுடைய பிடிக்க கொண்டு வரதுக்கு ரெடி ஆகியிருக்காங்க. ஏன்னா அவங்க கூட்டணியில் யாருமே இல்லை, எதிர்கட்சிகள் மிகப்பெரிய பலவீனமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து திமுக வந்து ச சமாளிக்க க கட்டாயம் இருக்குது. ஏன்னா திமுகவினுடைய நிலைமையை பார்த்தா நாற்பதுக்கு நாற்பது அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக அதிகமாக இருக்குது. பா நாடாளுமன்ற தேர்தல் இல்லைன்னா கூட நாடாளுமன்றத்தில் நாற்பது உட்காந்துட்டாங்க, சட்டமன்றத்துலேயே அது மாதிரி வந்து உட்காந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அது செல்வாக்கு குறைக்கிறதுக்காக வழக்கப்படி அவங்கக்கிட்ட இருக்க ஒரே அஸ்திரம், ஒரு ஆயுதம், வஜ்ராயுதமாக கிஜராயுதமாக ஏதோ சொல்லுவாங்களே சிவதனுசு, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட இருக்கிற ஆயுதம் அமலாக்கத்துறை, அதை வச்சுட்டு ஆடுறாங்க. வரிசையாக வரும். துரைமுருகன் வீட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க, வரிசையாக போய் வரும். ஸ்டாலின் வீட்டு கூட வரும், எல்லார் வீட்டுக்கும் வரும்.
ஆனால் தேர்தலுக்கு இன்னும் நீங்கள் சொன்னது போல் ஒன்றரை வருடம் இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்போ இது இது முதல்ல ஒரு மூணு மாதம் கழித்து அடுத்த வீடு வரும், அப்படியே வரும். அப்புறம் சில பேர்த்த கைது பண்ணி உள்ளே போட்டுருவாங்க. இந்த ஜாமீனே கொடுக்காம செந்தில் பாலாஜி பண்ணாங்க இல்லையா? செந்தில் பாலாஜி என்னத்துக்கு அவ்வளோ ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சுருந்தாங்க? ஏன்னா அவர் எலெக்ஷன் வெளியில் வந்தாருன்னா எலெக்ஷனில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால தான் அவர் எவ்வளோ மிரட்டி பார்த்தாங்க, அவர் உறுதியாக நின்ட்டார். இது அது கடைசியில் தான் சரி முடியாமல் போய் ஜட்ஜஸே டயர்ட் ஆகிட்டாங்க, எத்தனை தடவை இங்கே ஜாமீன் மறுக்கிறதுன்னு.
இல்லை, இப்போ அமலாக்கத்துறை வந்து தொடர்ச்சியாக இது போன்ற செயல்கள் இப்போ வட மாநிலங்களுமே பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஒரு நீங்கள் சொன்னது போல் நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எப்படி
மக்கள் நம்பிக்கை வந்து அவங்க அவங்க மக்கள் நம்பிக்கை பாஜக மேலே எப்பவுமே கிடையாது. கருத்து கணிப்பு பூரா பாஜக எதிராக தாங்க வருது. தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுருக்காங்க, முடிவுகளை அவங்க தானே சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையம் தானே சொல்லுது. மகாராஷ்டிராவில் என்ன சொன்னாங்க? தேர்தல் முடிவு என்னாச்சு? எந்த தேர்தல் முடிவு வந்து இவங்க மக்கள் கருத்து கணிப்புகளில் வந்து எந்த எந்த கருத்து கணிப்பில் வந்து பாஜக ஜெயிக்குன்னு சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுடைய ஆதரவு பத்திரிகைகளை இந்தியா டுடே பண்ணுற பத்திரிகைகளை பாஜக வராதுன்னு எழுதுன இடத்துல அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஜெயிக்கிறாங்க? தேர்தல் ஆணையத்து மேலே நீங்கள் க இது வைக்கலைன்னா, நீங்கள் எதிர்கட்சிகள் கண்ணு கருத்துமாக இருக்கலைன்னா, இப்போ கூட பாருங்கள், சிசிடிவி வச்சுருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து வேட்பாளர் கேட்டால் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் கொண்டு வர்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா காலத்துலேருந்தே அது நடக்குது. ஜெயலலிதா அப்பெல்லாம் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதில் இருந்த சிசிடிவி கேமராக்களை அகற்றியது யாருன்னு கேள்வி கேட்டாங்க. இப்போ தெரியுதா யார் அகற்றி இருப்பாங்கன்னு?
இப்போ வட மாநிலங்கள்ல இது போன்ற அமலாக்கத்துறை நாடகங்களை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டையுமே இதே மாதிரி பண்ணும்போது தமிழ்நாட்டு மக்கள் எப்படி?
மக்கள் வந்து நான் அமலாக்கத்துறை வந்து மிரட்டுறது வந்து இப்போ யாருமே எடுத்துக்கிறது இல்லைங்க. யார் வீட்டில் ரெய்டு போகுதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவிலே இருக்கிறது ரொம்ப யோக்கியமான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பானி அதானி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. மற்ற எல்லார் வீட்லையும் ரைடு போயிருக்குது. அம்பானி அதானி வீட்டில் எதுவும் ரைடு போகலையே. இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர், இந்தியாவில் உலக பெரும் பணக்காரர்கள். எப்படி நடந்தது? அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு அவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடந்தது. அது போ போன நட்சத்திரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பத்து கோடி பன்னெண்டு கோடி கொடுத்ததா சொல்கிறாங்க. அவ அந்த அங்கே வந்து ஒரு ரைடு நடந்ததா? உண்மையாகவே கருப்பு பணத்தை பிடிக்கிறதா இருந்தாக்கா, உண்மையாகவே மக்களுக்கு சேவை செய்கிறதா இருந்தாக்கா அவங்க வீட்டில் எல்லாம் தான் ரெய்டு பண்ணுவோம். அமலாக்கத்துறையே இருக்கிறது வந்து எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்காக இருக்குது. திமுக அமைச்சர்கள் மாத்திரம் இல்லை, திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் த தயாராக இருக்கணும், தயாராக இருக்கணும். திருமாவளவெல்லாம் தயாராக இருக்கணும். எல்லாம் கண்டிப்பாக வரும். யாரெல்லாம் இவங்களுக்கு இணக்கமாக இல்லையோ அவங்க வீட்லையெல்லாம் ரேட் நடக்கும். கெஜ்ரிவாலுக்கு கொடுக்காத கஷ்டங்களாங்க. நீங்கள் பாருங்களேன், அவங்க அந்த சீஃப் மினிஸ்டராக இருந்த கெஜ்ரிவாலை ஜெயிலில் போட்டு என்னென்ன அட்டகாசம் பண்ணாங்க. ஜாமீனை கொடுக்க விடாம அடிச்சாங்க. எவ்வளோ எத்தனை தடவை செந்தில் பாலாஜிக்குள்ள அவரும் இருந்தார். அதனால் இதெல்லாம் தான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அதெல்லாம் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போது. அதனால் திமுக அமைச்சர்கள்லாம் ரெடி ஆகிக்கணும். செந்தில் பாலாஜி மாதிரி இவங்களெல்லாம் ஜாமீனே கொடுக்க முடியாத மாதிரி அவங்க அமலாக்கத்துறை வந்து கைது பண்ணணும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.